கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பாம்பாறு அணையிலிருந்து ஆயக்கட்டு பாசனத்திற்காக கலெக்டர் சராயு தண்ணீர் திறந்து வைத்தார். இதன் மூலம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 12 கிராமங்களைச் சேர்ந்த 2501 ஏக்கர் நிலங்களும், தருமபுரி மாவட்டத்தில் 4 கிராமங்களில் உள்ள 1499 ஏக்கர் என மொத்தம் 16 கிராமங்களில் உள்ள 4000 ஏக்கர் நிலங்களும் பாசன வசதி பெறும். இந்த ஆண்டு மழை குறைவாக பெய்த நிலையில் தண்ணீர் திறப்பால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் பிடிஓக்கள், விஏஓ, மிட்டப்பள்ளி, கொண்டம்பட்டி, மூன்றாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர்கள் பங்கேற்றனர்.